ஓகே
ஓகே சார்.
ஏ திருப்பு திருப்பு. ஆ அப்படியே வை.
என்னப்பா?
அதேதான்
அதேதானா?
பையன் சிக்கிக்கிட்டான்.
எப்படிடா சொல்ற?
இருங்க இருங்க, ஒரு குண்டு பல்பு எடுங்க.
எது?
யோ, ஒரு குண்டு பல்பு எடுயா.
ஆ
சொன்னாலும் புரியாது.
ஆ
குடியா சீக்கிரம். என்ன பவரு சொன்னேன்ல, நான் சொன்னேன்ல, பையன் கன்ஃபார்மா மாட்டிக்கிட்டான்.
இதை வச்சு எப்படிடா சொல்ற?
அதான் கரண்டே இல்லாம பல்ப் எரியுதுல்ல. டே பாலா, நான் பல ஃபிகரை பார்த்தவன். நீ பார்த்த ஃபிகரை என்கிட்ட காட்டு, உனக்கு மடியுமா மடியாதான்னு இதுக்கு தலைவன் நான் சொல்றேன். ஆமா, அந்த பொண்ணு எந்த ஏரியா?
பாலா, பாண்டிகிட்ட பொண்ணு யாருன்னு காட்டு, அவன் சீக்கிரம் முடிச்சு வைப்பான்.
மாமா, காந்தி ரோடு பக்கத்துல இருக்கிற சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு சரியா பதினோரு மணிக்கு வருவா.
இப்ப தெரியுதுடா, டெய்லி பேங்க் போறேன்னு சொல்லி அவ பின்னாடி நீ அலைஞ்சிருக்க. எப்படி வெக்கப்படறான் பாரு மாப்பிள்ள.
அண்ணா விடுங்கண்ணே. டேய், நீ என் கூட வா, அந்த பொண்ணை நான் கரெக்ட் பண்ணி தரேன், வா.
டேய், அவனுக்கு மட்டும் கரெக்ட் பண்ணு.
என்ன பிறகு நான் நோ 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 நோ. என்ன எரியவே இல்லை, பீஸ் போயிடுச்சு. இது தெரிஞ்ச விஷயம் தானே.
நான் சக்தி என்ன சொன்ன வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சிங்களா?
டிஸ்சார்ஜா?
வேற ஏதாவது பெண்டிங் வச்சிருக்கீங்களா?
நல்லா பாத்துக்கோங்க. வேண்டாங்க, எங்க ஹாஸ்பிடல் இதெல்லாம் வாங்க மாட்டோம்.
இந்தா இந்த நம்பர் வச்சுக்கோ.
உங்களுக்கு டிஸ்சார்ஜா?
பாத்துக்கோங்க.
சரிங்க. எங்க அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? வாங்க.
கையை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். போமா வரேன்.
இப்படி கண்டவகிட்ட பேசிதான் கையில கட்டு போட்டிருக்கீங்க. இன்னொரு கையிலையும் கட்டு போடணுமா?
அட போவாத்தா வரேன்.
திருந்தவே மாட்டீங்க.
ஆமா, உனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்காடா? நம்ம ஏரியா பொண்ணுன்னு வேற சொல்லிட்டேன். இரு, எந்த பொண்ணா இருந்தாலும் முடிச்சு வச்சிடுறேன்.
எவ்வளோ இது?
அஞ்சு ரூபாமா.
அஞ்சு ரூபாவா? இது பத்து ரூபா.
பத்து ரூபா. டேய், வண்டி எங்கடா? யாரை கேட்டுறான் அவன் எடுத்துட்டு போனா? எங்கடா போனா அவன்? சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்றான் அவனை.
என்னம்மா பணத்தில் கட்டிட்டியா?
வண்டி, நான் சொன்னேன்ல அந்த பொண்ணு இந்த பொண்ணு தான்.
டேய், போற பஸ் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன்.
வண்டி வண்டி வண்டியில ஏற போறான்.
எந்த எந்த வண்டிடா?
வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து.
எந்த பஸ்?
அந்த பொண்ணு தான்.
ஆர்விஎஸ்.
சரி வண்டி வந்துருச்சு, கிளம்புங்க.
அந்த பொண்ணு தான், நல்லா பாரு, அந்த பொண்ணு தான்.
அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான். எந்த பொண்ணு சொல்ற?
பாண்டி, அந்த பொண்ணு பஸ்ல.
பஸ் ஒன்று போகுது, அதுக்கு பக்கத்துல எங்க பொண்ணு போகுது? பஸ் பஸ்ல கண்ணாடி போட்டு எப்படா பொண்ணு தெரியும்? மாமா மாதிரியே மண்ணை கட்டி மாதிரி பேசு.
பாண்டி, அந்த பொண்ணை பாத்தியா?
ஆ, போறப்ப பின்னாடி பார்த்தேன், செம பாடியா இருக்குதுப்பா.
என்னையா சொல்ற?
நான் பஸ்ஸோட பாடியை சொல்றேன். சரி விடு, இன்னைக்கு இல்லைனா போகுது, இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம்.
நான் பார்க்கலன்னு சொல்ற.
சரி ஏறு ஏறுடா போகலாம். சும்மா பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னா பக்கத்தில் வச்சா காட்டினேன், பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் தானே காட்டினேன்.
கிளம்பு.
பேசாம வா.